சார், முதல் செய்தி, சென்னை அண்ணா சாலை அப்படிங்கக்கூடியது மிகவும் ஒரு பரபரப்பான ஏரியா சார். இரவும் பகலும் ரெண்டு வேளையிலுமே அது பரபரப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம்னே சொல்லலாம் சென்னையில். அதில் பல்வேறு அதாவது அரசியல் கட்சியான திமுகவின் தலைமை அலுவலகம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அந்த அவர்களுடைய அந்த ஒரு பிரிவான இளைஞர் பிரிவின் அந்த அலுவலகம் அங்கே தான் அமைஞ்சிருக்கு. அதன் அலுவலகத்துக்கு பக்கத்திலேயே சமூக விரோதிகள் வந்து அந்த இடத்த வந்து போதை அருந்துவதற்கு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு இந்தியா டுடே ஒரு ஸ்பெஷல் கவரேஜ் எடுத்து ஒரு வீடியோவை வெளியில விட்டுருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
முன்னாடி உங்களுடைய அறியாமையை நினை நினைத்து நான் கொஞ்சம் லேசாக வருத்தப்படுறேன். நீங்கள் கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம நேயர்களும் தவறாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா திமுகவின் ஒரு பிரிவு இளைஞரணி அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த திமுகவே வந்து கருணாநிதியோட குடும்ப சொத்தாக்கிட்டாங்க. அதில் வந்து அது இளைஞரணிக்கான அன்பகம் அப்படிங்கிறத விட அது அந்த பட்டத்து இளவரசராக காத்திருக்கக்கூடிய ஃபால்டாயிலுங்கிறாங்க. அவர் ஏன் ஃபால்டாயில்னு சொல்கிறாங்கன்னு தெரில. அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய அவருடைய அவர் ஓனராக இருக்கக்கூடிய அந்த அவர் தான் வந்து அண்ணா அறிவாலயத்துக்கு வருங்கால ஓனர், இப்போதைக்கு அன்பகம் ஓனர். மொத்த திமுகக்கே அவர் தான் வந்து இப்போ அப்பா ஓனர், பையன் வந்து அடுத்த ஓனர்ஷிப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஓனரோட இடத்த நீங்கள் சொல்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ தான் நம்ம மக்களுக்கும் எளிமையாக புரியும். இது வந்து ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியல. நான் பார்க்குறவங்களுக்குன்னா அது அதிர்ச்சியாக இருக்கலாம். இந்தியா டுடேயே போட்டிருக்கு, தேசிய அளவில் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதை தேசிய அளவில் நேற்றுக்கு நேற்றோ முந்தா நாளோ இது அந்த தொலைக்காட்சியை ஒளிபரப்பும் போது அதிமுகலேருந்து அந்த அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடுக்கு வாமா தவழ்ந்த பாடியார்னு இருக்கக்கூடிய ஒரு அந்த சயின்டிஸ்ட்டு செல்லூர் ராஜு அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய கோவை சத்யன் அவர்களும் நம்ம பாரதிய ஜனதா கட்சியின் நீண்ட நாளைய நண்பன் நாராயணன் திருப்பதியும் அதை பற்றி அவங்களுடைய கருத்துக்களையும் அதிலேயே பதிவு செஞ்சுருக்காங்க. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாஃபர் சாதிக்னு ஒரு ஆள், இந்த ஆடு புருஷன் அமீருக்கு ஃபண்ட் பண்ணி அவருக்கு படத்தெல்லாம் எடுக்கிறதுக்கு இது இல்லாமல் அதே மாதிரி நம்ம பட்டத்து இளவரசராக காத்திருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினோட சம்சாரம் அவங்க கூட ஒரு படம் எடுத்தாங்க, படம் டைரக்ட் பண்ணாங்க. அந்த படத்துக்கும் அவர் தான் ஃபண்டிங்னு சொல்லப்படுது, ஜாஃபர் சாதிக். அதனால் அதை வந்து சாராய ஆலையை வச்சிருக்கிறத பெருமையாக நினைக்கக்கூடியவங்க. கேமராவை பார்த்தா ஒரு பேச்சு, அதுவும் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆட்சியில் இல்லாத போது ஒரு பேச்சு. ஆட்சியில் இல்லாத போது இளம் விதவைகள் அதிகமாகிட்டாங்க அப்படின்னு சொல்லி இதே கனிமொழி அக்கா பேசுவாங்க. இப்போ கேட்டால் இதெல்லாம் பற்றி இப்போ பேசாதீங்கம்பாங்க. அதுக்கு தான் ஒரு சோசியல் மீடியாவில் ஒருத்தன் வந்து கனிமொழி பேஜ்லேயே ட்விட்டரில் போட்டிருந்தான். இப்போ நீங்கள் வந்து இளம் விதவைகள் குறைஞ்சிட்டாங்களா, இல்லை இளம் விதவைகள் சங்கத்துக்கு நீங்கள் ஒரு கௌரவ தலைவராக இருக்கீங்களா அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருந்தான், குதர்க்கமாக கேட்டிருந்தான்.
அந்த கருத்து நம்மளுக்கு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாம் பட்சம். ஆனால் கேட்கறத கேட்க தானே செய்வாங்க. நேத்தி ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு. சாராய ஆலை அதிபர்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து மதுவை ஒழிக்க போகிறோம்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் விடுதலை சிறுத்தை மாநாட்டுக்கு வந்து இவங்களே இவங்களே சாராயம் காய்ச்சுவாங்களாம், இவங்களே விற்பாங்களாம், இவங்களே மக்களை குடிக்க சொல்லுவாங்களாம், இவங்களே அந்த அதிகாரிகளுக்கு டார்கெட்டும் வைப்பாங்களாம், அப்புறம் இவங்களே போய் மது ஒழிப்பு மாநாட்டிலையும் கலந்துப்பாங்களாம். அதுதான் அந்த மும்பை ரெட் லைட் ஏரியாவில் இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து பத்தினிகள் மாநாடு நடத்தினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த விடுதலை சிறுத்தை மது ஒழிப்பு மாநாட்டில் திமுக கலந்து கலந்துக்கிறது இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஆனால் இது வந்து அன்பகம் பக்கத்தில் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த அசோக் பில்லர் இருக்கு பாருங்க, அந்த போஸ்ட் ஆஃபீஸை ஒட்டி இந்த ரோடு நூறடி ரோடு வடபழனிக்கு திரும்புகிற இடத்துல பாருங்க, டெய்லி கருக்கல்ல ஒருத்தர் அங்கே வந்து குந்துறாரு. அவர் நைட்டே அங்கே படுத்து தூங்குறாரா இல்லை காலையில் தான் வராராங்கிறது தெரில. ஒரு நாள் ராத்திரி போய் பார்த்தோம்னா நல்ல நடுநிசையில் போய் பார்த்தா தான் தெரியும். கருக்கல்ல வந்து குந்துவார். பல்லு விளக்கி டீயெல்லாம் குடிச்சிட்டு ஒம்போதரை மணி பத்து மணிக்கெல்லாம் நல்லா பாட்டில் மேலையும் கீழையும் நல்லா தட்டி திறந்து ஒரு டிஸ்போசல் கிளாஸில் அடிக்கிறாரு. நான் நின்று ஒரு நாள் பார்த்தேன், வீடியோ எடுக்கலாமான்னு பார்த்தேன். சரி வானா. ஆனால் இது அங்கேருந்து ஒரு இருபது அடியில் டிராஃபிக் போலீஸ் நிற்கிறாங்க. இந்த வேனும் பேட்ரோல் வண்டியும் அதை தாண்டி தான் போகுது. அந்த இடத்துல நின்று போலீஸ்காரங்க வந்து வண்டி ஓட்டுறவனுக்கு வந்து ஹெல்மெட் போட்டிருக்கானா, லைசன்ஸ் வச்சுருக்கானா, ட்ரங்க் அண்ட் டிரைவா அப்படின்னு டிராஃபிக்காக செக் பண்ணுறாங்க, சிக்னல் வயலேஷனுக்காக செக் பண்ணுறாங்க. அவர் லேசாக அப்படி திரும்பி பார்த்தாருன்னா போதும், அந்த போலீஸ்காரர் அங்கே ஒரு ஆள் உட்காந்து குடிக்கிறான். நான் வந்து நம்ம மத்திய அமைச்சர் எல் முருகனை பார்க்க போயிட்டு கோயம்பேடில் போய் ஒரு ஹோட்டலில் காஃபி சாப்பிட்டு வெளில வந்தோம். ஒரு பிரபல தனி தொலைக்காட்சி டைரக்டர் ஒருத்தர், நம்ம நண்பர். நானும் அவரும் கரெக்டாக காஃபி சாப்பிட்டு வெளில வரோம். அது எதிர்த்த மாதிரி இந்த பக்கம் அந்த ஹோட்டலு, எதிர்த்த பக்கம் அந்த பழைய கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு. இந்த நடுப்புற அந்த ரோட் டிவைடர் மாதிரி கொஞ்சம் நல்லா இடுப்பு அளவுக்கு உயரத்தில் ஒரு ஆள் உட்காந்து கரெக்டாக சரக்கை மிக்ஸ் பண்ணி அடிச்சிட்டு இருந்தான். ஏன் நீ தான் டிவி வச்சிருக்கியே, உன் டிவியில் கூட இந்த மாதிரி ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனாவோ இதாவோ போடலாம். எதுக்காக சொல்ல வரேன், இந்த நான் பார்த்தது ரெண்டு உதாரணம் இந்த கடந்த பதினஞ்சு நாளில் நான் பார்க்குறது. இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் நீங்களும் நம்ம டெல்டா பகுதியை சேர்ந்தவர். நம்ம ஊரில் நீங்கள் வாய்க்காலில் இறங்கி தைரியமாக குளிக்க முடியுமா? என்ன காரணம்னா, வாய்க்காலில் தண்ணி இல்லாத காலத்தில் படியில் படித்தரையில் உட்காந்து தான் சரக்கு அடிக்கிறான். படித்தரையில் உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு பாட்டிலை தூக்கி விட்டெறிகிறான். அந்த பாட்டில் உடஞ்சி நம்ம காலை கிழிக்கும். நீங்கள் வயலில் அறுப்பறுத்ததுக்கப்புறம் உளுந்து பயிர் எடுத்ததுக்கப்புறம் கோடை நாளில் வயலில் பாட்டில் குடிச்சிட்டு விட்டெறிகிறான். நல்ல வெடிப்பு, நம்ம அது வந்து பெரிய வெடிப்பாக இருக்கும் வயல் வெறுப்பு, வயல் வெடிப்பு. அந்த வெடிப்புக்குள்ளேயே போய் பாட்டில் உழற மாதிரி, கிளாஸ் உழற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு ஏற்பட்டுடுது.
கிளாஸ்
ஏறு ஓட்டும் போது கூட இல்லை நடவு நடும்போது கூட நம்ம காலில் கிளாஸ் குத்துறதுக்கான வாய்ப்புகள். தமிழக மக்களை இந்த இரண்டு கழகங்களும் சேர்த்து ஒரு குடிகாரில் ஆக்கி வச்சிருக்காங்க. இது வந்து அன்பகம் பக்கத்தில் உட்காந்து குடிக்கிறதுங்கிறது அதில் வந்து அறிவாலயத்துக்குள்ளேயே குடிக்கிறாங்களா அப்படின்னு கூட நேற்றுக்கு இவர் கேட்டிருந்தார். நம்ம கோவை சத்யன் அப்படின்னு நினைக்கிறேன், அவரா நாராயணனா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க இந்தியா டுடே இதில் இது என்னங்க ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு பேசும்போது அந்த இதில் கேட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த கருத்தை வந்து எல்லாருக்குமே அந்த கருத்து இருக்குது. பஞ்சாப் தான் வந்து நம்ம மா நாட்டிலேயே, நம்ம பாரத நாட்டிலேயே மிக அதிக அளவில் போதை பழக்கத்துக்கு அடிக்கமா அடிமையானவங்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போ தமிழ்நாடு வந்து பஞ்சாப்பை பின்னுக்கு தள்ளிடுமோ அப்படிங்கிற ஒரு பயமாக இருக்குது. பன்னெண்டு வயசு பையன் குடிக்கிறான். நீங்களே பார்த்துருப்பீங்க, பஸ்ஸில் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு சுடிதார் போட்டு பொண்ணுங்க பீர் பாட்டில் குடிக்கிற வீடியோ. அது எப்போ வந்தால் என்ன, அது போன வருஷம் வந்திருக்கலாம், இல்லை ரெண்டு வருஷம் முன்னாடி வந்திருக்கலாம், இல்லை ரெண்டு மாதம் முன்னாடி கூட வந்திருக்கலாம். நான் ஒரு மாதம் முன்னாடி பார்த்தேன். போன தடவை இங்கே பேசும்போது இதே அரங்கத்தில் நான் பதிவு செஞ்சுருக்கேன் அதையும். அந்த மாதிரி எல்லாரையும் குடிக்க வச்சுட்டாங்க. சாவுன்னா குடி, கல்யாணம்னா குடி, கருமாதினா குடி, பிறந்த நாள்னா குடி, மஞ்சள் நீராட்டு விழான்னா குடி. இது வந்து சினிமாவும் ஒரு காரணமாக இதுக்கு வந்து சரக்கு அடிக்கலைன்னா அது ஒரு பெரிய பாவிங்கிற மாதிரி. முன்னாடி குடியார பையனா அவனை ஊரில் சேர்க்க மாட்டாங்க, பஞ்சாயத்தில் அவன் குடியாரன் பேச்சை ஏன் கேட்குற, அவனை பஞ்சாயத்திலே குந்த விடாத, அவனை துரத்தி அடியுமாங்க. இப்போ வந்து எல்லாருமே நீக்கமற குடிச்சிருக்காங்க. பெண்களும் தான் இப்போ கம்மியாக, ரொம்ப கம்மியான அளவில் குடிக்காமல் இருக்கிறதுனா பெண்கள் தான் குடிக்காமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறையா பெண்களும் குடிக்கிறாங்க, பல்வேறு பிரச்சனைகள் வருது. ஆனால் இதோட உச்சபட்ச கொடுமை, இந்த இவர் உதயநிதி ஸ்டாலின் ஓனராக இருக்கார்ல திமுக, அந்த திமுகவோட ஆஃபீஸ் பக்கத்துலேயே நீங்கள் அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் இடம் இருக்குது. ஏற்ற மாதிரி ரெண்டு பெரிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸஸ், குணா காம்ப்ளெக்ஸும் இன்னொரு பெரிய கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸும் இருக்குது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குது. ஏற்ற மாதிரி எஸ்ஐடி காலேஜ் இருக்குது, பொண்ணுங்க படிக்கிற காலேஜ். இவ்வளோ ஒரு சென்சிட்டிவான இடத்துல உட்காந்து இவங்க ட்ரக் யூசேஜ் சரக்கடிக்கிறாங்கன்னா அப்போ இந்த சட்டம் ஒழுங்கை பற்றி அந்த குடிகாரனுக்கும் போதை வஸ்து பயன்படுத்துகிறவனுக்கும் இந்த சட்டம் ஒழுங்கை பற்றி அவன் மனசில் எந்த அளவுக்கு ஒரு பயம் இருக்குங்கிறத பாருங்கள். ஒரு ஆளுங்கட்சியோட அலுவலகத்துக்கு பக்கத்தில் குந்திக்கிட்டு சரக்கடிக்கிறான், ட்ரக்கை பயன்படுத்துகிறான்னா எந்த அளவுக்கு ட்ரக் யூசேஜ் காமன் மேன்ட்ட போயிருக்கு, நம்பர் ஒன். நம்பர் டூ, எந்த அளவுக்கு காவல்துறை வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்க்குதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்குது. இது தமிழ் தமிழகத்தின் சாபக்கேடாகத்தான் நான் பார்க்கிறேன் இதை.